தகப்பனாகிய தேவனுடைய அதிகாரம் பிள்ளைகளுக்கு அருளப்படும்படிக்கும், அந்த அதிகாரம் பிள்ளைகளிடத்திலிருந்து பூமியிலே வெளிப்படும்படிக்கும் தேவன் அருளிய சபைக்கு நன்றி பலிகள். தேவனுடைய பிள்ளைகள் என்ற அதிகாரத்தை கொடுக்கும் சபைக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் இருக்கிற வாக்குத்தத்தங்களை சுதந்தரித்து கொள்ள அதிகாரம் கொடுத்த சபைக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவர் கிருபைகளுக்கெல்லாம் நம்மை உட்படுத்த அதிகாரம் கொடுக்கிற பரிசுத்த சபைக்கு நன்றி. பரிசுத்த அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்ட நிருபங்களில் உள்ள எல்லா அதிகாரங்களையும் பெற வைத்த சபைக்கு நன்றி. கிறிஸ்துவை மூத்த சகோதரன் என்று அழைக்க அதிகாரம் கொடுத்த சபைக்கு நன்றி. ஆவியானவரை தாயாக அழைக்கின்ற அதிகாரம் கொடுத்த சபைக்கு நன்றி. சமாதானத்தின் நதியில் நாங்கள் பங்கடைய அதிகாரம் கொடுத்த தேவ வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. நம்மை பரலோக குடியிருப்பிற்கு செல்ல அதிகாரம் கொடுக்கிற சத்திய வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. எங்களுக்கு வருகிற துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறதற்கு அதிகாரம் கொடுத்த வீடாகிய சபைக்கு நன்றி. தேவனுடைய நியாயமான தீர்ப்பு நம் வழியாக வெளிப்பட அதிகாரம் கொடுத்த தேவ வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. கிறிஸ்துவின் ரகசிய வருகையில் அவரோடு கூட நிற்பதற்கு அதிகாரம் கொடுக்கிற தேவனுடைய வீடாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. ஜீவ அப்பத்தை உம்முடைய வீட்டிலே புசிக்க எங்களுக்கு அதிகாரம் கொடுக்கும் தேவனுடைய சபைக்கு நன்றி. தேவனுடைய அழைப்புக்கு எங்களை பாத்திரவானாக மாற்ற அதிகாரம் கொடுத்த உம்முடைய ஸ்தலமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. தேவ தயவுள்ள சித்தம் முழுவதையும் விசுவாசத்தின் கிரியையையும் பலமாய் நிறைவேற்ற அதிகாரம் கொடுத்த ஸ்தலமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. உன்னதத்தின் பலனினால் எங்களை தரித்து கொள்வதற்கு எங்களுக்கு அதிகாரம் கொடுத்த ஸ்தலமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. ரட்சிக்கப்படத்தக்கதாய் சத்தியத்தின் மேலுள்ள அன்பை நாங்கள் அங்கீகரிக்கும்படி அதிகாரம் கொடுத்த ஸ்தலமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. கர்த்தருடைய வசனம் எவ்விடத்திலும் பரம்பி மகிமைப்படும்படிக்கு எங்களுக்கு ஊழிய அதிகாரத்தை கொடுத்த ஸ்தலமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடு தேவனிடத்தில் சேர எங்களுக்கு அதிகாரம் கொடுத்த ஸ்தலமாகிய சபைக்கு நன்றி. கிறிஸ்துவின் மாம்சமான திரையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்திற்குள் போக அதிகாரம் கொடுத்த ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பூரணமாக்கப்பட்ட தொழுகைக்குள்ளே எங்களை கொண்டு செல்லுகிற அதிகாரம் கொடுத்த ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. சீயோன் மலையினிடத்திற்கும் ஜீவனுள்ள தேவனுடைய நகரமாகிய பரிசுத்த எருசலேமினிடத்திற்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற அதிகாரமுள்ள சபைக்கு நன்றி. சர்வ சங்க சபையினிடத்திற்கும் நியாயாதிபதியாகிய தேவனிடத்திற்கும் கொண்டு சேர்க்கிற அதிகாரம் கொடுத்த ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பூரணமாக்கப்பட்ட நீதிமான்களுடைய ஆவிகளிடத்திற்கும் புதிய உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திற்கும் வந்தடைய அதிகாரம் கொடுத்த ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. நன்மையான இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் தெளிக்கப்படுவதற்கு எங்களை கொண்டு சேர்க்கிற அதிகாரமுள்ள ஆலயமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. சகல நியாய தீர்ப்புகளுக்கும் நம்மை தப்புவிக்கும்படி அதிகாரம் கொடுத்த தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. அசைவில்லாத ராஜ்யத்தை பெறுவதற்கு நாம் பயபக்தியோடு தேவனுக்கு பிரியமான ஆராதனை செய்ய அதிகாரம் கொடுத்த தோட்டமாகிய சபைக்கு நன்றி. பட்சிக்கிற அக்கினியாயிருக்கிற நம்முடைய தேவனை பற்றி ஜனங்களுக்கு சொல்ல அறிவின் அதிகாரத்தை கொடுத்த தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. தேவ தூதர்களின் ஊழியங்களையும் அனுபவிக்க பயன்படுத்த அதிகாரம் கொடுத்த தேவனுடைய தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி. பிதாவினுடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியை இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் அவருக்கு செலுத்த அதிகாரம் கொடுத்த தோட்டமாகிய சபைக்கு நன்றி. விசேஷித்த நன்மையான இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திலுள்ள அதிகாரத்தை நமக்கு கொடுத்த தோட்டமாகிய பரிசுத்த சபைக்கு நன்றி.